திறமையாக விளையாடக்கூடிய ஒரு மூத்த மாணவன் என்பதை நாங்கள் அறிவோம், சென்ற பகுதியில் கண்டோம். இப்போ ஐந்தெழுத்து சொற்களை தொடங்கி வைக்க வந்திருக்கிற முதல் பள்ளி, அதனுடைய பிரதிநிதி பார்க்கலாமா? முதல் சொல்லுக்கான முதல் எழுத்து குறிப்பாக வருகிறது.
கடிவாளம்.
கடிவாளம், நல்ல சொல். ரொம்ப நேரம் எடுத்துக்கொண்டாய், அதனால கால வரையறை முடிந்தது. சரி, பரவாயில்ல, இதுக்கு மேலே சோதிக்க வேண்டாம். அது என்ன சொல் என்று தெரிந்து கொள்வோம். கழிப்பறை. ரொம்ப எளிமையாக சிந்திக்கணும். நீ என்கிட்ட சொன்ன நிகழ்ச்சிக்கு வந்தப்போ எளிமையான சொற்களையும் நாங்கள் பயிற்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நிறையான்னு. பரவாயில்ல, இப்போ இரண்டாவது சொல்லுக்கு முயற்சி செய்வோம்.
மண்டபம்.
மண்டபம்,
மறுமணம்.
மறுமணம். எங்க உங்க அணியில் இருக்கவங்க ஏதாவது?
மலை தேசம்.
மண்டபம்.
மலை தேசம், மண்டபம் தான் அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
மண்டபம்.
மண்டலம் நினைக்கிறீங்களா? மத்தளம். சரி, பார்ப்போம் என்ன சொல் என்று. மரகதம். தெரியுமா அந்த சொல்? மரகதம் என்பது மாணிக்க விலை உயர்ந்த கல், நவரத்தனங்களில் ஒன்று.
அது ஒரு மாணிக்க
சரி, அடுத்த சொல்லுக்கு முயற்சி செய்வோமா?
ஆசிரியர்.
ஆசிரியர், நல்ல சொல்.
ஆரவாரம்.
ஆரவாரம். 8 மதிப்பெண்கள். பரவாயில்ல, அழகா அந்த சொல்லை நிரப்பி கண்டுபிடித்து மதிப்பெண்கள் பெற்றாய். வாழ்த்துகிறோம்.